இப்போ நம்ம பொன்னாங்கண்ணி கீரை தோட்டுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், கீரைக்கு அதிக எண்ணெய் வேணாம். சமையல் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா நம்ம தேங்காய், பூண்டு, வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் சில பேர் நிறையா சேர்ப்பாங்க, தேங்காயும் நிறையா சேர்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் நான் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். தீயை கம்மி பண்ணிக்கலாம் அந்த நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கடலப்பருப்பு இஷ்டம் உள்ளவங்க போட்டுக்கலாம், இல்லைனாக்கா அப்படியே சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். இது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கூடுதலாக பெரிய வெங்காயம் நறுக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம தீயை கொஞ்சம் ஏற்றிக்கலாம். வெங்காயம்லாம் வதங்கணும் இல்லையா, அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அருமையாக வரும். வெங்காயம் அதிகம் வதங்கி கசக்கிற அளவுக்கு ஆகக்கூடாது. அதுவும் நம்ம மென்று சாப்பிட்டா ஒரு தேங்காய் டேஸ்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த மீடியம்லேயே நம்ம அதை வதக்கிக்கணும். இப்போ இது எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் செஞ்ச மெத்தட் தான் நானும் செய்கிறேன். நிறைய நவீன சமையல் வந்துடுச்சு, இருந்தாலும் இந்த டோட்டல் முறையை நீங்களும் இது மாதிரி செஞ்சுருப்பீங்க. அதே தான் நானும் செய்கிறேன். ஆனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் தான் அப்போ எங்களுக்கு டக்கு டக்குன்னு முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் துவட்டி ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துருவாங்க சாப்பிட. இது நம்மளுக்கு ஓரளவுக்கு வதங்குது. வதங்கினதும் கொஞ்சம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப பொன்னிறம் ஆகாமல் ஒரு மீடியம் குக்கில் வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக இந்த தண்ணியிலையும் இது வேகும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ ஃப்ளேம் ஏற்றிடணும். இது மாதிரி தான் எங்கள் வீட்டில் எங்களுக்கு கீரை சமைச்சு தருவாங்க. இந்த கொஞ்சம் தண்ணியில் இந்த பூண்டு, இந்த வெங்காயம் இதெல்லாம் நமக்கு வெந்துடும். இப்போ ஓண்டு உப்பு, தேவைக்கேற்ப உப்பு தான், அதிகம் இல்லாமல் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த உப்பு இதிலே கரைஞ்சிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டு அண்ட் ஹெல்த்து. இப்போ இந்த தண்ணி நமக்கு கொதிக்கும்போது நம்ம வச்சுருக்க கீரையை அதில் போட்டு பெரட்டி எடுத்தோம்னா நமக்கு ஈக்குவலாக கீரையில் அந்த உப்பு இதெல்லாம் கலந்துடும். கீரையை ரொம்ப நேரம் வேகக்கூடாது. இது கொதிக்கும்போது நான் கீரை சேர்க்குறேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பொன்னாங்கண்ணி கீரையை இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம அதில் சேர்க்குறோம். கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒரு நிமிஷமே அதிகம் எனக்கு. கொதிக்கும்போது இப்படி நம்ம சேர்த்து விடுறோம். எல்லா கீரையும் அதில் சேர்த்துட்டு நம்ம ஒரு கிளறு கிளறி கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துருவோம். இது ஒரு சின்ன வீடியோ தான், நாங்கள் சமைச்சு சாப்பிட்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது பொன்னாங்கண்ணி கீரை அட்சய திருதியா எதுவும் வாசலில் வந்து பொண்ணு பொண்ணு அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. நமக்கு வேண்டியது வாசல்லே கிடைக்குது. இது உடலுக்கு உள்ளே செய்கிற தங்கத்தினுடைய மதிப்புமிக்க வேலையை இந்த கீரை செய்யும். அதனாலே இதை இப்படி சொல்கிறாங்க. இப்படி நம்ம கொஞ்சம் நேரம் வதக்குனா போதும். கொஞ்சம் ஃபுல் ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வதங்கி வர நேரத்தில் உங்களுக்கு இந்த வாட்டரை எடுத்து நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து செக் பண்ண கம்மியாக இருந்தாலே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதை நம்ம அப்படியே வதக்கி எடுத்து ஒரு கலரு வெந்து போனது உடனே வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இந்த உள்ளே இருக்குது இல்லையா, அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கூட நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிடாதீங்க. அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கூட அப்படி ஒரு கணக்கு இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அந்த தண்ணி சுண்டிடும்.
இப்படி நடுவில் விட்டிங்கன்னா அந்த தண்ணி சுண்டிடும். அது கூட ஒரு கணக்காக வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே தண்ணியெல்லாம் சுண்டிடும். இந்த அளவுக்கு கீரை வெந்து போச்சு. நீங்கள் எடுத்து ஒரு இலையை சாப்பிட்டு பாருங்கள், ருசியாக இருக்கும். ரொம்ப நேரம் கருக வச்சிட்டிங்கன்னா கீரையோடைய டேஸ்ட் போயிடும். டேஸ்ட்டுன்றது அதில் இருக்கிற சத்து பொருள் ரொம்ப கருகிட்டதுனால மாறி போயிடும். இதை வந்து நம்ம இப்படி மென்மையாக அந்த ஹீட்லேயே வதக்கி எடுத்துகிட்டு இப்போ நம்ம தேவையான தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறோம். இதில் தேங்காய் துருவலை நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க கடலப்பருப்பு வறுத்தும் சேர்த்துக்கலாம். இதை இதுவும் வந்து ஒரு அரை நிமிஷம்தான். இதை பெரட்டி இப்படி எடுக்க தான் நமக்கு கீரை தோட்டில் இதே மெத்தடில் நீங்கள் எல்லா கீரையும் செய்யலாம், அருமையாக இருக்கும். காலை டிஃபனு நமக்கு இது காலையிலேருந்து மதியம் ஒரு மூணு மணிக்குள்ளே சாப்பிடணும். நைட்லலாம் கீரை சாப்பிடக்கூடாது. அது நம்ம பெரியவங்க சொல்லி வச்ச முக்கியமான டிப்ஸு. நைட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை மாதிரி பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம இப்போ சர்வ் பண்ணி காட்ட போகிறோம். நீங்கள் சாப்பிட வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்றதும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கம கமன்னு அந்த தேங்காய் வாசனையும் நமக்கு கீரையோடு சேர்ந்து வரும். அடுப்பு நிறுத்தி இறக்கிட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் நமக்கு வெளியில் பார்க்குறவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அழகும் தரும். இந்த பொன்னாங்கண்ணி தங்கக்கீரைன்னு வச்சுக்கலாம். இது நமக்கு கண்ணுக்கு முத கொண்டு குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துலேயே கொடுங்க. இந்த டேஸ்ட்டில் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை காலை டிஃபனாக கூட நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக லஞ்சுக்கு போகிற அளவுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட வாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை தோட்டம் செஞ்சுருக்கோம். கூடவே காரக்குழம்பு வச்சுருக்கோம் இன்றைக்கி. ஆனால் காலையிலே இது கிட்டத்தட்ட காலி ஆகிடும்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you farmers, thank you so much.